எங்கள் கிச்சனுக்கு ஒரு புது உறவு வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போய் சரவணா பாடி சரவணா ஸ்டோரில் போயிட்டு நான் வந்து ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடிக்கிற பாத்திரம் தாங்க இது. நம்ம வந்து நான் நார்மலாக நம்ம கிணத்துல சாதம் வடித்து நம்ம வந்து கஞ்சி வடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது. இதில் வந்துடலாம் சாதம் வடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த முடியை போட்டுட்டு நம்ம பாத்திரத்தில் இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணோம்னா கஞ்செல்லாம் வடிஞ்சிரும் நமக்கு. அதுக்கப்புறம் சாதம் வந்து நமக்கு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். வந்து அடுத்தது வந்து கடாய் வாங்கியிருக்கேன். ஒரு அஞ்சு விதமான கரண்டி வாங்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன், இது நல்லா அழுத்தமாக இருக்குது ஸ்பூனு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அது வந்து நம்ம எடுத்து திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டுமே இது வாங்கியிருக்கேன் நான். சின்ன சின்ன குட்டி குட்டி பாத்திரம் வாங்கியிருக்கேன். இது வந்து தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சைட் டிஷ் பண்ணோம்னா அதை எடுத்து வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இது வந்து சைட் டிஷ் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து இது ரசம், அதுக்கப்புறம் இது வந்து குழம்பு தனித்தனியாக வாங்கியிருக்கேன் ஒவ்வொன்றுத்துக்கும். வந்து பீங்கான் கப்பு, இது காஃபி டீ குடிக்கிறதுக்காக ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து டீ காஃபி போடுறதுக்கு குட்டி தட்டாக வாங்கியிருக்கேங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரவுண்டாக குட்டியாக. கடாய் வாங்கியிருக்கேன். நல்லா அழுத்தமாக இருக்குது கடாய். உங்களுக்கு சமையல் பண்ணதுக்கப்புறம் இது மேலே இப்படி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஹீட் இறங்காது.
அந்த மூடி.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து மூடி, ஏன் இதுக்கு வந்து கிளாஸ் மூடியெல்லாம் கிடையாது, இது வந்து ஓப்பன் பேன் தான் அது. இது நல்லா வெயிட்டாக இருக்குது, பேஸ் நல்லாவே வெயிட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரே லேடி கம்பெனிலேருந்து நான் வந்து ஆஃபர் ப்ரைஸில் குக்கர் வாங்கியிருக்கேங்க. மொத்தம் மூணு குக்கர் இருக்குது. இதில் வந்து அஞ்சு லிட்டரு, மூணு லிட்டரு, ரெண்டு லிட்டர் இருக்குது. அது வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா டோட்டல் அமௌண்ட்டு. அது வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் குக்கர், நல்லா வெயிட்டாக இருக்குங்க, நல்லா கனமாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு லிட்டர் குக்கர். இது கிளாஸ் மூடி இதுக்கு கொடுத்துருக்காங்க. மூணு லிட்டருக்கும் ரெண்டு லிட்டருக்கும் ஒரே கிளாஸ் மூடி தான். குக்கர் மூடியும் ஒரே மூடி தான். மூணு லிட்டருக்கும் ரெண்டு லிட்டருக்கும் மூணு லிட்டருக்கும் ரெண்டு லிட்டருக்கும் வெயிட் வந்து ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து உட்ல வாங்கினோம்னா நாலு பக்கம் கருத்து போகுது, உங்களுக்கு பார்க்கவே நல்லா இல்லை. கொஞ்ச நாள் தான் வருது, ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் வருது, அதுக்கு மேலே வரமாட்டேங்குது. அதனால தான் பர்மனெண்ட்டாகவே நமக்கு இது வாங்கினோம்னா லைஃப் லாங் ஃபுல்லாகவே இது யூஸ் ஆகும். ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் ஸ்டீலில் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபாங்க. இது நல்லா அழகாகவும் இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்குங்க. கட் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை நான் வாங்கியிருக்கேன். நான் என் கிச்சனுக்கு வந்த புது வரவுகள் இவங்க தான்.